மிஸ் சொன்னதே தான், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நம்ம வழி நடந்து வாழணும். ஸோ பெற்றோர்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அவர்களை கடைசி காலத்துல காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு மா- குடிமக்களாகிய நம்மளோட ஒவ்வொரு மாணவரோட கடமை. ஸோ இன்றைய நாள் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வரக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம் வந்து காலநிலை மாற்றம். எல்லாருக்கும் தெரியும், மேக வெடிப்புனால நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏராளமான மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நல்நாள்ல குப்பைகளை வந்துட்டு நம்ம கரெக்டா தரம் பிரிச்சு போடணும். அதே மாதிரி கண்ட இடங்கள்ல சாக்லேட் சாப்பிட்டுட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு காகிதத்தை தூக்கி போடக்கூடாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஒரு சாக்லேட் கவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஸோ நம்ம அப்படி ஒவ்வொருத்தரும் நினைக்கும் போது அதுதான் சேர்ந்து ஒரு குப்பையா வந்துட்டு உருவாகுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த இந்த நல்ல நாள்ல வந்துட்டு நம்ம குப்பைகளை வந்துட்டு தரம் பிரிச்சு போடணும். அதே மாதிரி கண்ட இடங்கள்ல போடக்கூடாது. நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, மத்த ஆஹ் கடை இருக்கிற இடம், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குப்பை மேடுகளா குவிஞ்சு கிடக்குது. ஸோ அந்த மாதிரி பாலித்தீன் கவரோட பயன்பாட்டை நம்ம வந்துட்டு ஒழிக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கும் வந்துட்டு அறிவுரை சொல்லணும். ஆஹ் நீங்க வந்துட்டு தரம் பிரிச்சு போடுற பழக்கத்தை இப்போல இருந்தே வளர்த்துக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்க போகுது. ஸோ இந்த நன்னாள்ல இந்த ஒரு உறுதியும் நம்ம எடுத்துக்கணும். அனைவருக்கும் வாய்ப்பளித்ததற்கு நன்றி.